தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செஞ்சா எத்தனை பேர் அழிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா தற்கொலையினால் பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கையை வெளியிடுறாங்க. அதுல தமிழ்நாடு இரண்டாவது இடம் மகாராஷ்டிரா செய்யப்படுகிறது என்பதை பார்க்க முடிகிறது. ஆகையினால் இனி நம்மளுடைய பிள்ளைகள் இது போன்ற தவறான பழக்க வழக்கங்களின் பக்கம் சென்றுவிடக் கூடாது. இஸ்லாம் அதை தெளிவாக சொல்லி காட்டுகிறது. நம்மளுடைய பிள்ளைகள் இது இது மாதிரி தவறான பாதையின் பக்கம் செல்லக்கூடாது என்று சொன்னால் அதற்கு இஸ்லாம் அழகான ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லி காட்டுகிறது. அழகான விளக்கம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் தான் அறிவுரை சொல்ல வேண்டும். என்ன தெரியுங்களா? இஸ்லாம் சொல்கிறது, ஒருவன் தொழுகையின் பக்கம் நெருங்கி விட்டானேயானால் அவன் தப்பான பாதையின் பக்கம் செல்ல மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றில் ஐந்து வேளை ஒரு மனிதன் குளிக்கிறான். அப்படி குளிக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய மேனியில் அழுக்கு இருக்குமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அழுக்கு இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய பிள்ளைகளை இது போன்ற வளர்த்து நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானா என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாகனம்
புதைக்காதே,
உங்கள் உயிரை இழக்காதீர், புகையிலை ஊதி புகைக்காதீர்,
உங்கள் உயிரை இழக்காதே. புகையிலை ஊதி புதைக்காதே,
உங்கள் உயிரை இழக்காதீர்,
உங்கள் உயிரை இழக்காதே.
இன்பம் என்றும் நினைக்காதீர்,
இன்பம் என்று இழக்காதே,
இன்பம் என்று நினைக்காதீர், போதையில் இளமை துளைக்காதீர்,
இன்பம் என்று நினைக்காதே. போதையில் இளமையை துளைக்காதே,
போதையில் இளமை துளைக்காதீர்.
போதையில் இளமையை துளைக்காதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை,
இளைஞர்களே எச்சரிக்கை,
இளைஞர்களே எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை.
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு,
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு,
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு
உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள்.
உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள்.
நாடும் வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
கெடுவதற்கு நாமே விடலாமா?
கெடுவதற்கு நாமே விடலாமா?
கெடுவதற்கு நாமே உடலாமா?
கெடுவதற்கு நாமே விடலாமா?
உடலில் உன்னத உறுப்புகளில்,
உடலில் உன்னத உறுப்புகளில்,
உடலில் உன்னத உறுப்புகளில்
உடலில் உன்னத உறுப்புகளில்
மனித ஈரலும் ஒன்றாகும்.
மனித ஈரல் ஒன்றாகும்.
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
அதுதான் ஈரலுக்கு நன்றாகும்.
அதுதான் ஈரலுக்கு நன்றாகும்.
உடலில் உன்னத உறுப்புகளில்
உடலில் உன்னத உறுப்புகளில்
மனிதர் ஈரலும் ஒன்றாகும்.
மனித ஈரல் ஒன்றாகும்.
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
டாஸ்மாக் கடைக்கு சென்றால்
டாஸ்மாக் கடைக்கு நீ சென்றால்,
டாஸ்மாக் கடைக்கு சென்றால் மாணவன்
டாஸ்மாக் கடைக்கு சென்றால் மாணவன்
பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
டாஸ்மாக் கடைக்கு சென்ற மாணவன்
டாஸ்மாக் கடைக்கு சென்ற மாணவன்
பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
மதுவால் ஈடும் வருமானம் போதை ஊசி
உயிரை கொல்லும் போதை ஊசி
உனக்கு தேவையா நீ யோசி,
உனக்கு செய்ய
உனக்கு தேவையா நீ யோசி.
உனக்கு தேவையா நீ யோசி.
நாசி துடிக்கும் நச்சி புகை,
நாசி துடிக்கும் நச்சு புகை,
நாசி துடிக்கும் நச்சி புகை
நாசி துடிக்கும் நச்சு புகை
மனித குலத்திற்கே அது பகை.
மனித குலத்திற்கே அது பகை.
போன்ற அந்த வயதுடையவர்களை இந்த நிமிஷத்திலிருந்து அவர்களை ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அவர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் மக்கள் அதிகமாக இல்லாத பொழுது பொழுதிலேயும் ஒரு சிறு கூட்டத்தை வைத்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனுடைய நோக்கமே என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அத்தீனு நஸீஹா, மார்க்கம் என்றாலே இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுதல் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இப்ப அந்த அடிப்படையில் எவனோ சத்தா நமக்கு என்ன, நம்ம கரெக்டா இருக்கிறோம்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கு அல்லாமல் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கத்தில் தான் இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் மக்களுக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வுக்காக நாம் செய்து வருகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் இந்த மதுவை பற்றி ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, எஸ் அலூனக அல் ஹம்ரி வல் மைசிரி, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மது மற்றும் சூதாட்டம் பற்றி நபியே உங்கள்கிட்ட மக்கள் கேட்கிறாங்க, அதுல அதிகமான கேடுகள் தான் இருக்கு, சிறு பயன்களை தவிர என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். உதாரணத்திற்கு
உயிரை இழக்காதே,
உங்கள் உயிரை இழக்காதீர்.
உங்கள் உயிரை இழக்காதே.
இன்பம் என்று நினைத்து
இன்பம் என்று நினைத்து,
இன்பம் என்று நினைத்து
இன்பம் என்று நினைத்து
போதையில் இளமை துளைக்காதீர்.
போதை இளமை துளைக்காதே,
போதையில் இளமை துளைக்காதீர்.
போதை இளமை துளைக்காதே.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை,
இளைஞர்களே எச்சரிக்கை,
இளைஞர்களே எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை.
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு
உன்னால் நட்பை நாசமாகும்.
போதையினால் நட்பை நாசமாகும்.
தந்தை கெட்டது மதுவாலே,
தந்தை கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
தந்தை கெட்டது மதுவாலே,
தந்தை கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உனக்கு தேவையா நீ யோசி.
உனக்கு தேவையா நீ யோசி.
மனித குலத்திற்கே அது பகை,
மனித குலத்திற்கு அது பகை.
மனித குலத்திற்கே அது பகை.
மனித குலத்திற்கு அது பகை.
கொஞ்சம் இங்க நிக்கிற கொஞ்சம் ஓரமா அந்த கார் போய்கிட்டோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுறான். ஆனால் இன்றைய காலத்தில் எந்த குர்ஆனை தூக்கி பிடித்துக் கொண்டு மறுமை நாளில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசையில் இருக்கிறோமோ அந்த சமூகம் தான் இன்னைக்கு குடிபோதையில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்மளுடைய இஸ்லாமிய சமூகம் அந்த அரசு துறையை சார்ந்த ஒரு சில அதிகாரிகள் நமக்கு தகவல் தராங்க. என்ன தகவல் தராங்கடா, எங்களுடைய ஆட்கள் எல்லாம் ஒரு காலத்தில் குடிகாரர்களாக இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு பாய் பசங்க தான் ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் நிறைந்து நிற்கக்கூடிய ஒரு அவலத்தை நம்ம பார்க்கிறோம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கஞ்சா, அபின், அதை போன்ற இந்த மதுபான அந்த கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில பசங்க தான் அதிகமா வருவாங்க. ஆனால் பர்டிகுலரா இன்னைக்கு சொல்றாங்க, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அந்த இளம் வயதுடையவர்கள் தான் ஏதாவது ஒரு கேஸ்ல மாற்றப்பட்டு நூற்றுல நாற்பது சதவீதம் அந்த கேஸ்ல வந்து அவர்கள் தான் அதிகமாக உள்ளே நுழைகிறார்கள் என்கின்ற ஒரு கடுமையான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தராங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம மதுபான கடைக்கு போய் அங்க உள்ள மக்கள்கிட்ட போய் விசாரிக்கிறோம். எப்படி விசாரிக்கிறோம்னு சொன்னா, எங்களுடைய ஆட்கள் எப்படி வராங்க, என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மதுபான ஊழியர் சொல்றாரு, பாய் உங்க அதாவது எங்க ஆளுங்களை காட்டில உங்க ஆளுங்க தான் பாய் காந்தி தாத்தா வந்து பறக்கிறாரு. ஏன் டிப்ஸ்? நம்மளுடைய பெண் மக்கள் எல்லாம் ஒரு சில நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய காலத்திலையும் ஹாஸ்பிட்டல்ல போய் அதாவது மருத்துவர்களுக்கே டிப்ஸ் கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் பெண்கள்கிட்ட அதிகமா இருக்கு. ஏன் அடுத்தடுத்து நம்ம போகணும்னு சொன்னா கவனிப்பாங்கன்னு. ஆனால் அதை காட்டிலும் இளைஞர் சமுதாயம் எங்க போயிடுச்சுன்னு சொன்னா, பெண்கள் நீங்க அப்படின்னு சொன்னா நாங்க இப்படி அப்படின்னு சொல்லிவிட்டு மது பிரியர்களாக மாறி அந்த டாஸ்மாக் கடையில போய் என்ன பண்றாங்க, அந்த டிப்ஸுகளை வாரி வாரி இழ இழைக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கிறோம். இன்றைய காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று விதமான ஷாப்ல தான் அதிகமான கூட்டம் நிறைந்து நிக்கிறத பார்க்கிறோம். அது என்ன ஷாப்பு?
ஒன்னு மெடிக்கல் ஷாப்பு, ரெண்டாவது பார்பர் ஷாப்பு, மூன்றாவது ஒயின் ஷாப்பு. இந்த மூணு ஷாப்லையும் பாத்தீங்கன்னு சொன்னா மெடிக்கல் ஷாப்ல குடிச்சிட்டு அங்க போய் உழுந்து கிடக்குறான். ரெண்டாவது டாஸ்மாக் கடை கடையில பாத்தீங்கன்னு சொன்னா குடிச்சிட்டு அங்க போய் வைத்தியம் பார்க்கறத பாக்குறோம். அப்ப இதுவெல்லாம் ஏன் எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய அந்த அச்சம் இந்த மக்களுக்கு மத்தியில சரியான முறையில ஒரு உபதேசம் செய்யாதனுடைய விளைவுதான். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு ஊர்களையும் அந்த பெட்டி கடையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கூழ் என்று சொல்லக்கூடிய சிறு சிறு அந்த அந்த திரவ இதுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தைகள் குடிக்கக்கூடிய நேரத்துல அதனுடைய ஹார்மோன் சுரப்பிகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா திரும்ப திரும்ப அதை குடிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு சென்ட் பாட்டில் அடிச்சா எப்படி ஸ்ப்ரே மாதிரி வருதோ அதை போன்ற அந்த ஸ்ப்ரே டைப்ல இருக்கக்கூடிய அந்த கூல் ட்ரிங்க்ஸ் ஒரு ரூபா இருக்குமா, அஞ்சு ரூபா இருக்கும் அந்த டப்பா, அஞ்சு ரூபா தானே பாரிசு, அஞ்சு ரூபா. அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமான நச்சுத்தன்மைகள் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒருவர் குடிக்கிற நேரத்துல வந்து அவன் மூமினாக இருக்க மாட்டான், அதை போன்று விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலையும் அவன் மூமினாக இருக்க மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்றாங்க. அப்ப இந்த எச்சரிக்கையெல்லாம் யாருக்கு நம்ம போய் செய்யணும்? நம்மளுடைய குழந்தைகளை நாம் தான் சரிவர செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாங்க. என்ன எச்சரிக்கைன்னு சொன்னா, எல்லோரும் பொறுப்பாளிகள், அந்த பொறுப்பை பற்றி நீங்கள் மறுமையில் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்திஹி. ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு பொறுப்பாளி, ஒரு மனைவி தன்னுடைய கணவன் கணவனுடைய வீட்டிற்கும் கணவனுக்கும் பொறுப்பாளி, குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப அந்த அடிப்படையில நம்ம பிள்ளை, அதாவது ஒரு புகார் ஒன்றை ஏதாவது ஒரு குழந்தையை இந்த மாதிரி செஞ்சிருச்சுன்னு சொன்னா அவரவர்களுடைய பெற்றோர்கள்ட்ட போய் நம்ம சொன்னோம்னு சொன்னா எல்லா பெற்றோர்களும் சொல்லக்கூடிய அந்த செயல்பாடு என்ன தெரியுமா, செய்தி என்ன தெரியுமா? என் பிள்ளை அப்படி செஞ்சிருக்க மாட்டான், என் பிள்ளை அப்படி இருந்திருக்க மாட்டான், என் பிள்ளை நல்லவன் தான். எல்லாருடைய தாயும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நல்ல குழந்தைகள் தான். ஆனால் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடிய சாணித்தனமான செயல் கொண்ட ஒரு சில நபர்களுடைய அந்த கூட்டாத்தனத்தினால் உங்களுடைய அன்பு பிள்ளை, உங்களுடைய செல்ல பிள்ளை குட்டிச்சவராக போக கிடக்குது. அதை என்றைக்காவது நீங்க பார்த்திருக்கீங்களா?
நான் சொல்றது வந்து ரொம்ப கம்மியானது. எனக்கு முன்பதாக பேசிய சகோதரர் கூட சொன்னார், ஒவ்வொரு அதாவது பெங்களூர்ல அதே போன்று குஜராத்ல போன்ற எண்ணற்ற அந்த கணக்குகளை சொன்னாங்க. ஆனால் நாம் வாழக்கூடிய நம்மளுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, அதிகமான லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய குழந்தைகளுடைய பெயர்கள் அதிகமாக பயன்படுறதை பார்க்கிறோம். நூறு பேர் வந்து வெளி மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் நாற்பது சதமானம் இஸ்லாமியர்கள் உள்ளே அந்த கேஸ்ல உள்ள போறாங்க அப்படிங்கிற ஒரு அபாயகரமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லி தராங்க. அப்ப இப்படிப்பட்ட செயல்கள்ல நாம இன்னும் தொடர்ந்தோம் என்று சொன்னால் ஒரு சில இடத்துல பார்க்கிறோம். எப்படி ஒரு தகப்பனை தன்னுடைய கண்ணு முன்னால என்ன செய்யறாரு, ஒரு ஒரு மகன் ஒரு பதினெட்டு இருபது வயசு பையன் என்ன பண்றான், அருவாவை கொண்டு வந்து மிரட்டுறான். தன்னுடைய சொந்த தகப்பனாரை மிரட்டுறான். எப்படி மிரட்டுறான்? நீ மட்டும் காசு கொடுக்கலன்னு சொன்னா உன்னை நான் வெட்டுவேன்னு சொல்றான். அதை வீடியோ ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. அந்த தகப்பனார் கத்தக்கூடிய நேரத்துல ஒரு காலை துண்டாக வெட்டுறான். அப்படியே வருது. எல்லாரும் அந்த டிவி நிகழ்ச்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் சேனல்ல பார்த்திருப்பீங்க. அப்ப இதுவெல்லாம் எதை காட்டுகின்றது என்று சொன்னால், இன்னும் ஒரு சில காலகட்டத்தில் இந்த சமூகம் நாளை மறுமை நாள் சொர்க்கத்தை நோக்கி செல்ல இருக்கக்கூடிய இந்த சமூகம் அதல பாதாளத்தில் இந்த எந்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் இந்த மதுவை பற்றி அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், அதில் கடுமையான கேடுகள் இருக்கின்றது சொன்னானோ அந்த அடிப்படையில் உங்கள் வீட்டு பிள்ளை அதிகமாக உள்ளே நுழைந்து கொண்டு நாசமாகி போகிறார்கள். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய செல்ல பிள்ளைகளை, உங்களுடைய அன்பு குழந்தைகளை நீங்கள் கவனியுங்கள். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. ஏன் தெரியுமா பெண் குழந்தையை சொல்றோம்? சமீபத்தில் பிரான்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பன்னெண்டு வயசு ஒரு பெண் பிள்ளை என்ன செய்து கடுமையான மூச்சு திணறலுடைய காரணத்திற்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செய்யப்படுறாங்க. அட்மிட் செய்யப்படக்கூடிய நேரத்துல அந்த குழந்தையை அந்த டாக்டர்கள் பரிசோதிக்கிறாங்க. பரிசோதிக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தையினுடைய ஒரு பகுதி, அந்த லங்ஸ் இருக்குங்களா இல்லையா, நுரையீரல், அது சுத்தமாக அழுகி போய் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அப்ப அந்த குழந்தைகிட்ட போய் கேட்கிறாங்க, எந்த அளவுக்கு நான்கு நாட்கள் கோமா நிலைக்கு சென்று மறுபடியும் வந்து பார்க்கிறாங்க. அந்த குழந்தை என்ன செஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வேப்பிங் என்று சொல்லக்கூடிய உறிஞ்சி மூலமாக இருக்கக்கூடிய புகை இருக்க திரவத்தை உள்ளே ஊற்றி உறிஞ்சக்கூடிய ஊதுகுழல், அதன் மூலியமாக சுவைக்கக்கூடிய இந்த புகையை இழுத்ததினால் இப்படிப்பட்ட ஒரு கேடு அந்த குழந்தை நாசமாய் போய்விட்டது என்று நாம் வலைதளத்துல பார்க்கிறோம். அப்ப அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, உங்களுடைய குழந்தைகளை இதை போன்று கேடுகட்ட செயலில் ஈடுபடாமல், அந்த கேடுகட்ட செயல்களில் ஈடுபடக்கூடிய நண்பர்களின் வட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளை அமர்த்தாமல் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சூழலில் நம்மளுடைய குழந்தைகளை நாம் தான் காப்பாற்ற வேண்டும். மறுமை நாளில் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் தான் ஒரு நல்ல ஒரு பொறுப்பாளியாக திகழ வேண்டும் என்ற அடிப்படையில் நல்ல கருத்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்மையாக நடந்தால் மட்டும்தான் அந்த இறைவனிடத்திலே நாம நன்மை பெற்றுக் கொள்ள முடியும் என்கின்ற அடிப்படை. இங்கே தமிழ்நாடு மட்டுமல்லாமல் எல்லா மக்களிடத்திலும் என்ன இருக்கு? போதை வந்து மிகப்பெரிய தீங்காக மாறிக்கொண்டிருக்கிறத பார்க்கிறோம்.
அது போதை போதை வந்து எப்படி இருக்கு? ஒரு சர்வசாதாரணமாக அன்றாட வாழ்விலே உணவு எப்படி ஒரு தேவையாக இருக்கிறதோ அதை மக்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் வாழ்வதற்கு. அது அதை விட மேலாக இந்த போதையை மக்கள் பயன்படுத்தி
துளைக்காதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
இளைஞர்களே எச்சரிக்கை.
இளைஞர்களே எச்சரிக்கை.
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு,
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு,
கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு மதுவை பலரசம் என்று நினைத்தாயா?
கெடுக்கும் நண்பாயா என்று நினைத்தாயா?
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும்,
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
திருடனாய் மாற்றும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை
போதை உன்னை திருடனாய் மாற்றும்.
போதை உன்னை திருடனாய் மாற்றும்.
போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
போதை போகும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
போதையா நற்பெயர் நாளே.
தந்தையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளை மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
பொறுமையா போங்க. சைடில் ஆர்கனைசர்லாம் லெஃப்ட் சைடில் எல்லாம்.
போதையினால் நற்பெயர் நாசமாகும்.
தந்தை கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உனக்கு தேவையா நீ யோசி,
உனக்கு தேவையா நீ யோசி,
உனக்கு தேவையா நீ யோசி.
உனக்கு தேவையா நீ யோசி.
நாசியை துடிக்கும் நச்சி புகை,
நாசியை துளைக்கும் நச்சு புகை,
நாசியை துளைக்கும் நச்சி புகை.
நாசியை துளைக்கும் நச்சு புகை.
மனித குலத்திற்கே அது பகை,
அது மனித குலத்திற்கு அது பகை,
மனித குலத்திற்கே அது பகை.
அது மனித குலத்திற்கு அது பகை.
குடி போதையில் திகைக்காதே.
நாசியை துளைக்கும் நச்சு புகை,
நாசை துளைக்கும் நச்சி புகை.
நாசியை துளைக்கும் நச்சு புகை
மனித குலத்திற்கே அது பகை.
மனித குலத்திற்கே அது பகை.
குடி போதையில் திளைக்காதீர், குடி போதையில் திளைக்காதீர்.
துகை போய் திளைக்காதீர், குடி போதையில் திளைக்காதீர்,
குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர்,
குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர்,
குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர்.
குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர்.
நாடும் வீடும் கெடலாமா,
நாடும் வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
கெடுவதற்கு தானம் விடலாமா?
கெடுவதற்கு நாம் விடலாமா?
உடலில் உள்ள உன்னத உறுப்புகளில்
உடலில் உன்னத உறுப்புகளில்
உடலில் உன்னத உறுப்புகளில்
உறுப்புகளில்
மனித ஈரலும் ஒன்றாகும்.
மனித ஈரலும் ஒன்றாகும்.
மனித ஈரலும் ஒன்றாகும்.
மனித ஈரலும் ஒன்றாகும்.
போதை இல்லாமல் வாழ்வதுதான்,
போதை இல்லாமல் வாழ்வதுதான்,
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
அந்த ஈரலுக்கும் நன்றாகும்.
டாஸ்மாக் கடைக்கு சென்றதினால்,
டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால்,
டாஸ்மாக் கடைக்கு சென்றதினால்
டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால்
மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே,
மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே.
மதுவதில் ஈட்டும் வருமானம்
மதுவால் ஈட்டும் வருமானம்
மதுவால் ஈட்டே அவமானம்.
அது தேசத்திற்கே அவமானம்.
வெகுமானம்
போதையால் இறுதி வெகுமானம்.
புகழால் பறிப்பது
மதுவை பலரசம் என்று நினைத்தாயா?
மதுவை பலரசம் என்று நினைத்தாயா?
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
அட போதை உன்னை பைத்தியமாக்கும்.
அட போதை உன்னை பைத்தியமாக்கும்.
அட போதை உன்னை திருடனாய் மாற்றும்.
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 போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
அட போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
அட போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
அட போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
அட போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
தந்தையும் கெட்டது மதுவாலே.
தந்தையும் கெட்டது மதுவாலே.
அட தந்தையும் கெட்டது மதுவாலே.
அட தந்தையும் கெட்டது மதுவாலே.
அட பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
அட பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
நாசமாய் போச்சு.
நாசமாய் போச்சு.
அட நாசமாய் போச்சு.
அட நாசமாய் போச்சு.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
அது பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உனக்கு தேவையா அதை நீ யோசி.
உனக்கு தேவையா அதை நீ யோசி.
அட உனக்கு தேவையா அதை நீ யோசி.
உனக்கு தேவையா அதை நீ யோசி.
நாசியை துளைக்கும் நச்சு புகை
நாசியை துளைக்கும் நச்சுப்புகை
மனித குலத்திற்கே அது பகை.
மனித குலத்திற்கே அது பகை.
குடி போதையில் திளைக்காதீர்.
போதை
அதை நீ யோசி.
உனக்கு தேவையாதை நீ யோசி.
உனக்கு தேவையா அதை நீ யோசி.
வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
நாடும் வீடும் கெடலாமா?
அட கெடுவதற்கு நாம் விடலாமா?
அது கெடுவதற்கு நாம் விடலாமா?
உடலின் உன்னத உறுப்புகளில்
தெரியுமா?
தெரியுமா தெரியுமா?
தெரியுமா தெரியுமா?
விலை மதிப்பற்ற உயிரும் உடலும்
விலை மதிப்பற்ற உடலும் உயிரும்
மதுவால் வீணாகும் தெரியுமா?
அதுவால் வீணாகும் தெரியுமா?
புகையிலை ஊதி புகைக்காதீர்,
புகையிலை ஊதி புகைக்காதே,
புகையிலை ஊதி புகைக்காதீர்.
உங்கள் உயிரை இழக்காதே.
இன்பம் என்று நீங்கள் நினைத்து,
இன்பம் என்று நீங்கள் நினைத்து,
இன்பம் என்று நீங்கள் நினைத்து
இன்பம் என்று நீங்கள் நினைத்து
போதையில் இளமையை துளைக்காதீர்,
போதையில் இளமை தொலைக்காதே,
போதையில் இளமையை துளைக்காதீர்.
போதையில் இளமை தொலைக்காதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை இளைஞர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை
எச்சரிக்கை, எச்சரிக்கை இளைஞர்களே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இளைஞர்களே. போதை உன்னை முரடனாய் மாற்றும்,
போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
போதையால் நட்பெயர் நாசமாய் போகும்,
போதை நட்பை நாசமாய் போகும்.
போதையால் நட்பெயர் நாசமாய் போகும்.
போதை நட்பை நாசமாய் போகும்.
தந்தை கெட்டது மதுவாலே,
தந்தை கெட்டது மதுவாலே.
தந்தை கெட்டது மதுவாலே,
தந்தை கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே,
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
உயிரை கொல்லும் போதை ஊசி,
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உயிரை கொல்லும் போதை ஊசி.
உனக்கு தேவையா நீ யோசி,
உனக்கு தேவையா நீ யோசி.
உனக்கு தேவையா நீ யோசி.
உனக்கு தேவையா நீ யோசி.
நாசியை துளைக்கும் நச்சு புகை ஒன்றாகும்.
மனித ஈரலும் ஒன்றாகும்.
உடலின் உன்னத உறுப்புகளில்
உன்னத உறுப்புகளில்
மனித ஈரலும் ஒன்றாகும்.
மனித ஈரலும் ஒன்றாகும்.
போதை இல்லாமல் வாழ்வதுதான் அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
போதை இல்லாமல் வாழ்வதுதான்
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
அந்த ஈரலுக்கு நன்றாகும்.
டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் டாஸ்மாக் வாங்க முடியலையே.
டாஸ்மாக் கடைக்கு சென்றதுதான் மாடும் டாஸ்மாக் வாங்க முடியலையே.
மதுவால் ஈட்டும் வருமானம்,
மதுவால் ஈட்டும் வருமானம்,
மதுவால் ஈட்டும் வருமானம்
மதுவால் ஈட்டும் வருமானம்
அது தேசத்திற்கே அவமானம்,
அது தேசத்திற்கே அவமானம்,
அது தேசத்திற்கே அவமானம்.
அது தேசத்திற்கே அவமானம்.
நோய்தான் இறுதியில் வெகுமானம்,
நோய்தான் இறுதியில் வெகுமானம்,
நோய்தான் இறுதியில் வெகுமானம்.
நோய்தான் இறுதியில் வெகுமானம்.
இதனால் பறிபோகும் தன்மானம்,
இதனால் பறிபோகும் தன்மானம்,
இதனால் பறிபோகும் தன்மானம்.
இதனால் பறிபோகும் தன்மானம்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
Yeah, be no young nigga with the most money. Take her home, skeet skeeter like I'm Doug Funnie. Patty mayonnaise packs in my left hand.